Vector algebra பாடத்தில் பயிற்சி ஆறு புள்ளி ஐந்தில் இருக்கக்கூடிய ஏழாவது கணக்கு, செங்குத்து கோடின் அடியை காண்க, செங்குத்தின் சமன்பாட்டையும் காண்க. Find the foot of perpendicular and equation of perpendicular கண்டுபிடிக்கணுங்கிற அந்த கணக்கை GEOGEBRA வழியாக பார்த்து த்ரீ டி அனிமேஷனில் அந்த செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோமா. கணக்கில் கொடுக்கப்பட்டது ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துருக்காங்க. முதல்ல அந்த புள்ளியை த்ரீ டி கிராஃபிக்ஸ் வியூவில் குறிச்சிக்குவோம். இப்போ த்ரீ டி வியூவில் அந்த பாயிண்ட் நமக்கு தெரியுது பாருங்கள், five comma four comma two அப்படிங்கிற பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்லேருந்து செங்குத்து கோட்டிற்கு அடிப்புள்ளி கண்டுபிடிக்கணும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். இந்த கோட்டிற்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம்னா அதோட அடிப்புள்ளி நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த five comma four comma two வழியாக ஒரு பர்பண்டிகுலர் லைன் வரையணும் இந்த கோட்டுக்கு. அது வரைஞ்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், இந்த மாதிரியான லைன் கிடைக்கும். இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள கோட்டை வெட்டுது பாருங்க. அப்போ அதை வெட்டுற புள்ளியில் இருக்கக்கூடியதுதான் என்னது, அந்த செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளிங்கிறது, அதாவது ஃபுட் ஆஃப் பர்பண்டிகுலருங்கிறது. குறிப்பிட்ட ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது மட்டும்தான் அது செங்குத்து கோடு மாதிரி தெரியும். மற்ற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அது குறுங்கோணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தெரியும். இப்போ செங்குத்து கோடாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் நமக்கு தெரியுது இந்த வியூவில். ஓகே, இப்போ செங்குத்து கோடு வெட்டக்கூடிய இடம் பாருங்கள். அந்த பாயிண்டோட கோஆர்டினேட் வந்து one comma six comma zero. இதுதான் செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளிங்கிறது. அந்த செங்குத்து கோட்டின் சமன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, ஒன் கமா சிக்ஸ் கமா ஜீரோங்கிற point four comma minus two comma டூங்கிற vector உள்ள அந்த இந்த கோட்டோட சமன்பாடு. இதுதான் நமக்கு அந்த செங்குத்தின் சமன்பாட்டையும் காண்கங்கிறதுக்கான பதில். இதை நம்ம இப்போ த்ரீ டி கிராஃபிக்ஸ் வியூவில் பார்த்து செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளினா என்ன, அது எப்படி தெரியும் அப்படிங்கிறத த்ரீ டி அனிமேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். Thank you.